அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹ் என்ற இந்த அற்புதமான கிதாப், ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தின் மிக தெளிவான இந்த கிதாபை நாம் தொடராக பல பாடங்களாக பிரித்து பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய கிருபையினால் கிதாபு தஹாரா என்ற தூய்மை சுகாதாரத்தை பற்றி நாம் நிறைவு செய்த பிறகு இப்போது கிதாபு சலாஹ் தொழுகை பற்றிய பாடத்தை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். தொழுகையிலே தொழுகை அஸ்ஸலாஹ் என்ற இந்த தலைப்பின் கீழ் பலவிதமான சட்டங்களை கூறி அதை தனி பாடங்களாக, பாபுகளாக, ஃபசுல்களாக தனிப்பட்ட ரீதியில் தலைப்பிட்டு முசன்னிஃப் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் அழகான பாடங்களை தொகுத்து வழங்கி வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், 33 பாடங்களை நாம் முடித்து விட்டோம். 34வது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். கடந்த 33வது பாடத்தில் முஸ்தஹப்பான நேரங்கள், மக்ரூஹான நேரங்கள் என்று நாம் இரண்டு தலைப்பாக நாம் பார்த்தோம். முஸ்தஹப்பான நேரங்கள் என்ன தொழுகையிலே பொதுவாக, அதே போல பொதுவாக மக்ரூஹான நேரங்கள் என்ன என்பதை நாம் ஆரம்பமாக பார்த்துவிட்டு இந்த 34வது பாடத்திலே இன்றைக்கு அல்லாஹுடைய கிருபையினால் மக்ரூஹான நேரங்களில் நஃபில் தொழுகை அதனுடைய தன்மை என்ன, விவரங்கள் என்ன என்பதை நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். மக்ரூஹான நேரங்களில் நம்முடைய நஃபில் வணக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும். நஃபில் வணக்கங்கள் என்று பொதுவான தலைப்பிட்டாலும் இங்கே சுன்னத்தான தொழுகைகளை பற்றியும், அதே போல் திருக்குரானுடைய சஜிதாவுடைய வசனங்களுடைய சஜிதாவை பற்றியும், ஜனாசாவுடைய தொழுகையை பற்றியும் இங்கே இந்த தலைப்பில் கீழேயே கொண்டு வந்து விடுவார்கள். அப்போ மக்ரூஹான நேரங்களில் இது போன்ற வணக்கங்களை பற்றி என்ன, ஹராமா இல்ல மக்ரூஹா இல்ல மக்ரூஹே தன்சீஹியா என்ன என்பதை பார்க்க நாம் இருக்கின்றோம் இந்த தலைப்பின் கீழ். அப்ப மக்ரூஹான நேரங்களில் நஃபில் தொழுகை பற்றிய விவரங்கள் என்ன என்று இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துஆ செய்யுங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்களும் QR scanning கோடும் தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. நல்ல காரியங்களில் நாம் ஒன்று இணைவோமாக, நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த பாடங்களில் மூன்று நேரங்களில் ஃபர்லு எனும் வாஜிபான வணக்கம் என்று நாம் பார்த்தோம். ஃபர்லு என்பது நமக்கு தெரியும். வாஜிப் என்றால் என்ன? வாஜிப் என்றால் அந்த நேரம் வருவதற்கு முன்பே நம் மீது தற்காலிகமாக அந்த நேரத்தில் வாஜிபான வணக்கம். உதாரணமாக விடுபட்ட தொழுகைகளை கதா செய்வது, அல்லது சஜிதாவுடைய வசனங்களை ஓதிவிட்டு சஜிதா செய்யாமல் இருப்பது, இதுவெல்லாம் நம் மீது இப்போது தற்காலிகமாக வாஜிபான கடமைகள். இந்த வாஜிபான அல்லது ஃபர்லான வணக்கங்களை இந்த மூன்று நேரங்களில் தொழுவது சஹீஹாக ஆகாது என்பதை கடந்த பாடத்திலே நமக்கு கூறி காட்டினார்கள். ஆனால் அங்கே நமக்கு ஒரு கேள்வி இருந்தது. இந்த மூன்று தொழக்கூடாத நேரங்களில் நஃபிலான தொழுகை பற்றிய விவரங்கள் சொல்லவில்லையே என்ற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது அதற்கு பதிலாக தான் இந்த பாடத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பாடத்திலே நமக்கு இது சார்ந்த விளக்கங்களை முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா தருவார்கள். இதோ பார்க்கலாம். ஒரு தனிப்பட்ட தலைப்பு இங்கே வழங்கப்பட்டுள்ளன. மா தஸிஹு அஸ்ஸலாத்து ஃபீஹி மினல் அவுகாத்தி மகல் கராஹதி ஐ கராஹதி தஹரீமியா. மா தஸிஹு எது சரியாகும், அஸ்ஸலாத்து தொழுகை, ஃபீஹி அதிலே, மினல் அவுகாத்தி நேரங்களிலிருந்து, மகல் கராஹதி மக்ரூஹுடன் வெறுக்கத்தகுந்த நிலையுடன் நேரங்களிலிருந்து எதிலே தொழுகை என்பது சஹீஹாக ஆகுமோ அத்தகைய நேரங்களை பற்றிய பாடம். மக்ரூஹுடன் மக்ரூஹான நிலையுடன் நேரங்களிலிருந்து எந்த நேரத்திலே தொழுவது சஹீஹாக ஆகும். அதாவது மக்ரூஹு தான், தவிர்க்க வேண்டியதான், ஆனால் ஒருவர் செய்து விட்டால் அது சரியாயிரும், ஆகுமாகிவிடும். ஆனால் இதே வளமை என்பது, இதே வளமையாகவே எடுத்துக்கொள்வது என்பது ஷரியத்தில் கூடாது. தற்போதைக்கு அது கராகத்துடன் மக்ரூஹுடன் அந்த அமலை செய்து விடுவது கூடும். மீண்டும் அந்த தொழுகையை மீட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அது மக்ரூஹான அடிப்படையிலேயே அது இருக்கும் என்ற அடிப்படையில் எந்தெந்த அந்த அமல் மக்ரூஹுடன் அது சஹீஹாக ஆகிறது என்பதை நாம் தொடராக பார்ப்போம். வயசிஹு அதாஉ மா வஜப ஃபீஹா மினல் மஅல் கராஹதி. வயசிஹு சரியாகும், அதா உமா அந்த ஒன்றை நிறைவேற்றுவது, வஜப ஃபீஹா அந்த நேரத்திலே வாஜிபானது, ஃபீஹா என்றால் அந்த அவுகாத், அல்லது இந்த ஹாவுடைய இந்த ஜமீருடைய மர்ஜா மாவுடன் ஆக்கியுள்ளலாம். மா என்பது மௌசூல், வஜப ஃபீஹா மின மஅல் கராஹதி என்பது சிலா. அப்புறம் மக்ரூஹான நிலையோடு அந்த நேரத்திலே வாஜிபாகுமே அந்த ஒன்றை நிறைவேற்றுவது சஹீஹாக ஆகிவிடும். அப்போ சஹீஹாக ஆயிரும், ஆனா மக்ரூஹான தன்மையோடு சஹீஹாக ஆகும்.
ஏன்? நேரம் என்பது அத்தகைய ஒரு நேரமாக இருப்பதால் மக்ரூஹான தன்மையோடு தான் சஹீஹாக ஆகும். அது என்ன என்பதாக நான் பார்க்கும் பொழுது, அல் அவ்வளவு முதலாவது, க ஜனாசத்தின் ஹதாரத், ஒரு ஜனாசாவுடைய தொழுகையை போல, ஜனாசாவுடைய தொழுகையை போல அந்த ஜனாசா ஹாதிராகி விட்டது. ஹிய ஜமீர், அதனுடைய மர்ஜா ஜனாசா, அந்த ஜனாசா என்ன ஆகிவிட்டது? ஆஜராகி விட்டது. அப்போ மக்ரூஹான நேரத்தில் ஒரு ஜனாசா வந்துருச்சு, திடீரென்று ஜனாசா வந்துருச்சு. நேரம் பார்க்கும் பொழுது சூரியனுடைய உதயம், இல்லை என்றால் சூரியனுடைய உச்சம், இல்லை என்றால் சூரியனுடைய அஸ்தமம். அப்ப இந்த நேரத்தில் ஜனாசா ஹாசிராகி விட்டது என்றால் வேறு வழி இல்லாத ஒரு சூழ்நிலையால் உடனே ஜனாசா தொழுது கொள்வது அந்த மக்ரூஹான நேரத்தில் கூடும். ஏனெனில் பொதுவாக ஜனாசாவை பிற்படுத்தக்கூடாது என்பது ஹதீஸிலே நமக்கு வலியுறுத்தப்படக்கூடிய விஷயமாக இருப்பதால், ஜனாசா இது போன்ற மக்ரூஹான நேரத்தில் வந்துவிட்டால் அந்த ஜனாசாவை நாம் அந்த மக்ரூஹான நேரத்தில் தொழுது கொள்ளலாம், தவறு எதுவும் கிடையாது. ஆனால் இங்கு இன்னொரு விளக்கத்தை பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஜனாசா மக்ரூஹான நேரத்திற்கு முன்பே வந்து விட்டது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஜனாசாவை தொழாமல் வேண்டுமென்றே அந்த மக்ரூஹான நேரம் வரை பிற்படுத்தி அந்த ஜனாசாவை தொழுவது இது முற்றிலும் மக்ரூஹே தஹரீமான ஹராமுக்கு நெருக்கமான ஒரு செயலாக இருக்கிறது. முன்னாடியே வந்துவிட்ட ஜனாசாவை, தயாராகிவிட்ட ஜனாசாவை மக்ரூஹான நேரம் வரை அதனுடைய தொழுகையை பிற்படுத்துவது சரியாகாது. ஆனால் மக்ரூஹான நேரத்தில் அது ஜனாசா வந்து விட்டது என்றால் நேரத்தை பார்க்காமல் அந்த ஜனாசாவை, சலாத்துல் ஜனாசாவை தொழுது விடுவது இந்த இடத்தில் சஹீஹாக ஆகிவிடும். சரி, இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம் அஸ்ஸானி இரண்டாவது, வசஜததி ஆயத்தின் துலியத் ஃபீஹா, திருக்குரானுடைய வசனங்களுடைய சஜிதா, ஆயத்துல் குரான், திருக்குரானுடைய வசனங்களுடைய சஜிதாவை போல துலியத் ஃபீஹா அந்த நேரத்தில், அதாவது அந்த அவுகாத்திலே, அந்த மக்ரூஹான நேரத்திலே ஓதப்பட்டு விட்ட வசனத்தினுடைய சஜிதாவை போல, க உடைய அத்ஃபு இந்த சஜிதால இருக்கு. அப்ப அந்த நேரத்தில் திடீரென இந்த மூன்று மக்ரூஹான நேரத்திலே அந்த சஜிதாவுடைய வசனத்தை ஓதப்பட்டு விட்டது என்றால் அந்த நேரத்தில் சஜ்தா செய்து விட்டால் மக்ரூஹ தன்சீஹி உடன் ஜாயிஸ் ஆகிவிடும், கூடும். ஆனால் கொஞ்சம் பிற்படுத்தி அந்த நேரம் கழிந்தவுடன் சஜ்தா செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும், சரியானதாக இருக்கும். துலியத் என்றால் ஓதப்பட்டது, மாதி மஜ்ஹூல். அப்ப அந்த நேரத்தில் ஓதப்பட்ட அந்த ஆயத்துடைய சஜ்தா, அந்த சஜ்தா செய்வது அந்த நேரத்தில் மக்ரூஹுடன் ஜாயிஸ் ஆகிவிடும். அஸ்ஸாலிசு மூணாவது, அஸ்ஸாலிசு மூணாவது, மக்ரூஹான ஒரு அமலில் மூன்றாவது, கமா சஹ அஸ்ருல் யௌமி இந்தல் குரூபி மஅல் கராஹதி. அந்த ஒன்றை போல, கமா அந்த ஒன்றை போல, மா மௌசூல், சஹ சரியாகிவிட்டது, அசருல் யௌம் அன்றைய குறிப்பிட்ட நாளுடைய அசருடைய தொழுகை, இந்தல் குரூபி ஐ குரூபி ஷம்சி சூரியன் மறையக்கூடிய வேளையில், மஅல் கராஹதி மக்ரூஹான தன்மையோடு, மக்ரூஹான தன்மையோடு சூரியன் மறையக்கூடிய நேரத்திலே அன்றைய குறிப்பிட்ட நாளுடைய அசர் சரியாகிவிட்டதை போல. அப்போ அன்றைய நாளுடைய அசரை ஏற்கனவே சொல்லப்பட்டுச்சு. அசரை சூரியனுடைய மஞ்சளிக்கும் நேரம் வரை பிற்படுத்துவதை தவிர்க்க வேண்டும், அது மக்ரூஹான செயல் என்பதாக பார்த்தோம். அதே தான் இந்த இடத்துல சொல்றாங்க. கரெக்டா சூரியன் மறையக்கூடிய நேரத்துல அன்றைய குறிப்பிட்ட நாளுடைய அசர் என்பது சஹீஹாக ஆகிவிடும் மக்ரூஹுடன், அதாவது கராஹத்தே தஹரீமியா, ஹராமுக்கு நெருக்கமான மக்ரூஹுடன். இவர் இந்த அசருடைய தொழுகையை அந்த சூரிய மறைவு வரை பிற்படுத்தியது மக்ரூஹே தஹரீமியாக இருக்கிறது, ஹராமுக்கு நெருக்கமான காரியம். ஆனால் அதே நேரத்துல ஒருத்தர் தொழுதுட்டார் அப்படின்னா அந்த தொழுகை சரியாக ஆகிவிடும், குறையுள்ளதாக இருக்கும். இதே வளமை ஏற்படுத்துவதை ஷரியத்து தடை செய்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த இடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம் மக்ரூஹுடன் எந்தெந்த காரியங்கள் இந்த மூன்று நேரங்களில் சரியாக ஆகிவிடும் என்பதை நாம் தெளிவாக இந்த பாடத்தின் மூலமாக பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்க இருக்கிறோம் அவுகாத்து கராஹத்துன் நாஃபிலதி அப்படின்னு சொல்றாங்க. இதை இப்படியும் நாம தலைப்பிட்டா சரியாக இருக்கும் என்பதாக நம்முடைய பார்வையாக இருக்கு. அல் அவுகாத்துல் மக்ரூஹத்துன் நாஃபிலத்து, அல் அவுகாத்துல் மக்ரூஹத்துன் நாஃபிலத்து என்று தலைப்பிட்டால் சரியாக இருக்கலாம். இந்த வாசகத்தை விட அப்படி வாசகம் என்றால் இந்த இடைப்பட்ட இந்த தலைப்புகள்லாம் நூருல் ஈதாஹினுடைய பழைய நுஸ்காக்களில, பழைய பிரதிகள்ல கிடையாது. புதிய பிரதிகளில், அதே போல சவுதியாவினுடைய பிரதிகளில் மட்டும்தான் இந்த சிறிய சிறிய தலைப்புகள் இருக்கிறதுனால இதுல தவறுகள் வருவது ஒன்றும் ஆச்சரியத்திற்குரிய விஷயம் கிடையாது. இப்ப என்ன சொல்றாங்க? அவுகாத்துன் கராஹத்துன் நாஃபிலத்தி, நஃபிலான வணக்கம் மக்ரூஹான நேரங்கள் அது என்னென்ன? ஏற்கனவே நாம் ஃபராயிது வாஜிபாத்தை பார்த்து விட்டோம். இப்போது நஃபில்களுடைய மக்ரூஹான நிலை என்ன, எப்போது என்பதை தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். இது குறிப்பிட்ட அந்த நேரத்தை கொண்டு சொந்தமான அமல் கிடையாது என்பதை இங்கு கவனமாக பார்க்கிறோம். குறிப்பிட்ட அந்த மூன்று நேரங்களை பற்றி மட்டும் இங்கே பேசப்படவில்லை. மாறாக அந்த நேரம் அல்லாத மற்ற நேரங்களையும் மற்ற விஷயங்களையும் இந்த இடத்திலே நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். எனவே நாம் பார்க்கிறோம் நஃபிலான வணக்கம் மக்ரூஹான நேரங்கள் என்னென்ன. இந்த மூன்று நேரங்கள் மாத்திரமல்ல, அது அல்லாததையும் இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். வல் அவுகாத்து சலாசத்து, தக்கரஹு ஃபீஹ அன்-நாஃபிலத்து கராஹத தஹரீமின் அப்படின்னு சொல்றாங்க. வல் அவுகாத்து சலாசத்து, மூன்று நேரங்கள். அவுகாத் மௌசூப், சலாசத்து சிஃபத், மூன்று நேரங்கள். அவுகாத் என்பது வக்தினுடைய ஜமா, மௌசூ சிஃபத் முப்ததா. தக்ரஹு ஃபீஹா என்ற ஜும்லா கடைசி வரை ஹபர். மூன்று நேரங்கள், மேலும் மூன்று நேரங்கள். தக்ரஹு ஃபீ அதிலே மக்ரூஹாக இருக்கும், வெறுக்கப்பட்டதாக இருக்கும். அந்நாஃபிலத்து நஃபிலான வணக்கம், கராஹத தஹரீமின் சாதாரண மக்ரூஹ் இல்லை, மாறாக ஹராமுக்கு நெருக்கமான மக்ரூஹாக இருக்கும். மேல வந்து ஃபர்து வாஜிபுகள் இந்த மூன்று நேரத்துல சஹீஹே இல்லைன்னாங்க. ஆனா நஃபிலுடைய விஷயத்தில் வரும் பொழுது சஹீஹ் இல்லை என்று சொல்லாமல் தக்கரஹு என்ற வார்த்தையை உபயோகிக்கிறாங்க. அதாவது சஹீஹாக ஆயிரும், ஆனா மக்ரூஹாக இருக்கும். மக்ரூஹிலும் சாதாரண மக்ரூஹ் இல்லை, ஹராமுக்குரிய மக்ரூஹாக ஆகிவிடும். வலவ் கானலஹா சபபுன், வாவ் வஸ்லியா, வாவ் வாவ் என்பது வஸ்லியா. வலவ் கானலஹா சபபுன், ஆவுடைய லமீர் நாஃபிலான் பக்கம் பார்த்து மேலே அந்த நஃபிலான வணக்கத்திற்கு காரணம் இருந்தாலும் சரியே, காணவுடைய இஸ்மு சபப், அந்த நஃபிலான வணக்கத்திற்கு காரணம் இருந்தாலும் சரியே, அது மக்ரூஹே தஹரீமி தான். காரணம் இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த நஃபிலுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட உதயம், உச்சம், அஸ்தமம் ஆகிய மூன்று நேரங்களில் நஃபில்கள் தொழுவது மக்ரூஹே தஹரீமாகும். காரணமுடைய நஃபில் என்றால் என்ன? கல் மன்சூரி, மன்சூர் நதர என்சுருடைய மஃஊல் தான் மன்சூரி, நேர்ச்சை செய்யப்பட்ட தொழுகையை போல. நேர்ச்சை செய்யப்பட்ட தொழுகை, நேர்ச்சை செய்யப்பட்ட தொழுகை என்றால் ஒருவன் நேர்ச்சை செய்கிறான், இந்த நேரத்தில் நான் 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ 10 ரக்காத்தோ தொழுகிறேன். அப்போ இது ஒரு காரணம், இந்த தொழுகைக்கு காரணம் வந்து நேர்ச்சையாக இருக்கு. அப்போ ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்த ஒரு தொழுகை தான் மன்சூர். அந்த மன்சூரி இவன் எப்போ தொழுகிறான்? மக்ரூஹான நேரத்துல தொழுகிறான். அப்படின்னா இது வந்து சஹீஹாக ஆயிரும், இருந்தாலும் மக்ரூஹாக இருக்கும். தொழுகை கூடிரும், இருந்தாலும் மக்ரூ. வரகஅத்தை தவாஃபி, ரகஅத்தைனி நூன் இலாஃபத்தின் காரணமாக நூன் போகப்பட்டிருக்கு. தவாஃபுடைய 2 ரக்காத்தை போல, கேன் மீது இதாஃபு. தவாஃபை முடித்து விட்டான், 7 சுற்று முடிப்பது ஒரு தவாஃப். முடிக்கும் பொழுது உதயம், உச்சம், அஸ்தமம் என்று இருக்க அந்த நேரத்தில் இவன் இந்த தொழுகைகளை தொழுவது மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது.
ஏனென்றால் இந்த தொழுகை என்பது இந்த நேரங்களில் மக்ரூஹான விஷயமாகும். ஆக நேர்ச்சை செய்யப்பட்ட தொழுகை போல, தவாஃபுடைய 2 ரக்காத்தை போல இந்த தொழுகைகள் எல்லாம் இந்த நேரத்தில் தொழுவது சஹீஹாக ஆகிவிட்டாலும் மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது. பாருங்கள், அடுத்து நாம் பார்ப்போம். வயக்ரஹு தனஃபுலு, நஃபில் தொழுவது மக்ரூஹ் ஆகும். இது இந்த மூன்று நேரங்களோடு குறிப்பிடப்பட்டதல்ல, வேறு சில நேரங்களோடு இணைந்து வரக்கூடிய மக்ரூஹான வணக்கத்தை பற்றி இங்க பேச வருகிறார்கள். நஃபில் என்பது மக்ரூஹாக ஆகும். எப்போங்க? அல் அவ்வலு முதலாவது, பஅத துலூஇல் ஃபஜ்ரி, ஃபஜருடைய உதயத்திற்கு பிறகு, ஃபஜருடைய நேரம் இருக்குல்ல, அதனுடைய உதயத்திற்கு பிறகு, பி அக்ஸர மின் சுன்னதிஹி, ஹி உடைய தமீர் ஃபஜரின் பக்கம் மீளுது, ஃபஜருடைய சுன்னத்தை விட அதிகமானதை கொண்டு. ஃபஜருடைய சுன்னத்து கட்டாயமாக ஃபஜருடைய உதயத்திற்கு பிறகு தொழுதே ஆக வேண்டும், இந்த சுன்னத்தை முஅக்கதா. ஆனால் அந்த சுன்னத்தை விட அதிகமான சுன்னத்துகள் அல்லது நஃபில்கள் அந்த ஃபஜருடைய உதயத்திற்கு பிறகு ஃபஜருடைய நேரத்திலே தொழுவது மக்ரூ. இது போன்ற நேரங்களில் நஃபில் தொழுவது கூடாது, மக்ரூஹாக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் மிகவும் முக்கியம் ஃபஜருடைய சுன்னத், மேலும் ஃபஜருடைய ஃபர்து. சரி, அஸ்ஸானி வபஅத ஸலாத்திஹி ஐ அல் ஃபஜ்ரி, ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு, ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு நஃபில் தொழுவது, இதுவும் மக்ரூ ஆகும். ஏன்? இந்த நேரம் வெறும் ஃபஜருடைய ஃபர்லுக்கும் சுன்னத்திற்கும் ஒதுக்கப்பட்ட நேரமாகும். இந்த நேரத்தில் நஃபில் தொழுவது மக்ரூ. ஆனா இந்த இடத்துல ஒரு புதிய விளக்கத்தை கவனிக்கிறோம். ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு கதா தொழுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பிற விடுபட்ட இஷா, மக்ரிபு, ஃபஜர், நேற்றைய ஃபஜர் என்று விடுபட்ட கதாக்கள் ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு தொழுவலாம். ஆனால் நஃபில் தொழுவதுதான் இந்த இடத்தில் மக்ரூ ஆகும் என்பதை நாம் கவனமாக பார்க்கிறோம். அஸ்ஸாலிசு மூணாவது, மூன்றாவதாக மக்ரூ என்ன? வபஅத ஸலாத்தில் அஸரி, அசருடைய தொழுகைக்கு பிறகு நஃபில் தொழுவது மக்ரூ ஆகும். அசருடைய தொழுகைக்கு பிறகு மக்ரிபு வரை எந்த நஃபிலும் கிடையாது. அசருடைய நேரத்தில் அசருடைய தொழுகை தான் முக்கியம். நேரம் தாமதித்தாலும் அசர் தொழுது விட வேண்டும். ஆனால் அசருடைய தொழுகைக்கு பிறகு என்பது நஃபில் கிடையாது. அது அதுகாருடைய நேரம், ஜிக்ர் தஸ்பீஹ் உடைய நேரமாக இருக்கிறது.
அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது போல ஃபசுப்ஹானல்லாஹி ஹைன தும்சூன் வஹைன துஸ்பிஹூன், நீங்கள் சுபுஹுடைய நேரத்திலும் மாலை நேரத்திலும் அல்லாஹுடைய தஸ்பீஹாத்துகளை நீங்கள் கட்டாயமாக்கிக் கொள்ளுங்கள். அப்போ அந்த தஸ்பீஹுக்குரிய நேரம் ஒன்று. ரெண்டாவது அஸ்தமிக்கும் நேரம் என்பது ஷைத்தானுடைய வணக்கத்திற்குரிய நேரம் என்பதால் அசருடைய தொழுகைக்கு பிறகு நஃபிலை அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும். நஃபில் தொழுவது மக்ரூஹ் ஆகும். மக்ரிபுக்கு பிறகு தொழுது கொள்ளலாம். சரி, அர்ராபிஉ நாலாவது, வகபல ஸலாத்தில் மக்ரிபி, மக்ரிபுடைய தொழுகைக்கு முன்பு நஃபில் என்பது மக்ரூஹ் ஆகும். சில ஹனஃபியாக்கள் இடத்துல ரக்காத்தைனி ஹஃபீஃபத்தைனி, ரொம்ப லேசான 2 ரக்காத் மக்ரிபுடைய பாங்குக்கு பிறகு தொழுவலாம், ஷவாஃபியாக்களை போல நாமும் தொழுவலாம் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஹனஃபி மஸ்லக்கினுடைய ஃபத்வா மக்ரிபுடைய தொழுகைக்கு முன்பு எந்த நஃபிலும் இல்லை, எந்த நஃபிலும் மக்ரூஹாக இருக்கும். மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகுதான் நஃபில்கள் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ், 4 விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். அடுத்து நாம் ஐந்தாவது விஷயத்திற்கு அடுத்து வருகிறோம். அல் ஹாமிசு ஐந்தாவது, வஐந்த ஹுரூஜில் ஹதீபி ஹத்தா யஃப்ருக மினஸ் ஸலாத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஹதீப் பிரசங்கம் செய்யக்கூடிய இமாம் குத்துபாவுக்காக வேண்டி வெளியேறக்கூடிய நேரத்திலே, பொதுவாக ரூமை விட்டு வெளியேறக்கூடிய வளமை இருந்தது. குத்துபா செய்யக்கூடிய இமாம் எங்கிருந்து வெளியே வருவாரு? ரூமை விட்டு வெளியே வருவாரு, நேராக மெம்பர் படியில் ஏறுவாரு. அந்த ஹதீபு குத்துபா பிரசங்கம் செய்யக்கூடிய இமாம் குத்துபாவுக்காக வேண்டி வெளியேறக்கூடிய நேரத்திலே நஃபில் என்பது மக்ரூ. ஹத்தா யஃப்ருக மினஸ் ஸலாத்தி, தொழுகையை விட்டு அவர் முடிக்கும் வரை, ஃபாரிகாகும் வரை, முடிக்கும் வரை. அப்ப முதல்ல அவர் தொழுகையை முடிக்கணும். தொழுகையை முடிக்கும் வரை நாம் நஃபில் தொழுவது மக்ரூ ஆகும், சுன்னத் தொழுவது மக்ரூ ஆகும். என்றால் ஹதீஸ்ல வருகிறது, இதா ஹரஜல் இமாம் ஃபலா ஸலாத்த வலா கலாம். இமாம் வெளியேறிவிட்டால் அங்கே பேச்சும் கிடையாது, தொழுகையும் கிடையாது. எந்த பேச்சும் பேசக்கூடாது, எந்த தொழுகையும் அங்கே தொழக்கூடாது என்பதாக தெளிவான ஹதீஸ்கள் வருவதால் அந்த நேரத்தில் எந்த சுன்னத்தும் நஃபிலும் மக்ரூஹாக இருக்கும். அடுத்தபடியாக பார்க்கிறோம் அஸ்ஸாதிசு ஆறாவது, வஐந்தல் இகாமதி இல்லா சுன்னத்தல் ஃபஜ்ர். இகாமத்துடைய நேரத்தில் எந்த நஃபிலும் மக்ரூவாகும். ஐவேளை தொழுகையினுடைய இகாமத்து ஜமாத்திற்காக வேண்டி ஜமாத் நிற்கக்கூடிய நேரத்தில் இகாமத் சொல்லப்படுகிறது. அந்த இகாமத்துடைய நேரத்தில் நஃபில் என்பது மக்ரூ இல்லா சுன்னத்தல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய சுன்னத்தை தவிர. ஃபஜ்ருடைய சுன்னத்தை இகாமத்துடைய நேரத்தில் தொழுவதற்கு அனுமதி இருக்கு. ஹிய சுன்னத்துன் முஅக்கதத்துன், அது சுன்னத்தை முஅக்கதாவாக இருக்கு. அதனால அந்த இகாமத்துடைய நேரத்தில் ஃபஜ்ருடைய சுன்னத்து தாராளமாக தொழலாம். ஆனா இங்கே சில ஷராயித்துகள் ஹனஃபி உலமாக்கள் கூறுவார்கள். ஃபஜ்ருடைய சுன்னத்து இகாமத்துடைய நேரத்தில் தொழும்போது ஜமாத்துடைய சஃப்ல வந்து நிற்கக்கூடாது, ஜமாத்தோடு ஒட்டி நிற்கக்கூடாது. மாறாக தனிப்பட்ட ரீதியிலே தனியாக ஹாரிஜுல் மஸ்ஜிதிலே, மஸ்ஜிதுக்கு வெளியே, இல்லை என்றால் வீட்டிலே, இல்லை என்றால் அறையிலே அல்லது மஸ்ஜிதுக்கு வெளிப்புறத்திலே தொழுது கொள்ளலாம், சஃப்புகளில் சேரக்கூடாது. அதே போல இவர் இந்த சுன்னத்தை தொழுத பிறகு குறைந்தபட்சம் கடைசியாக இமாமுடைய தஷஹுதில் வந்து அத்தஹியாத்தில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு இவருக்கு அவகாசம் இருந்தே ஆக வேண்டும். அந்த அவகாசம் கூட இல்லை என்றால் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை எந்த நேரத்தில் தொழக்கூடாது, மாறாக ஜமாத்தோடு இணைந்து விட வேண்டும். அதே போல் ஃபஜ்ருடைய சுன்னத்திற்கு வக்து விசாலமாக இருக்க வேண்டும். ஃபஜ்ருக்கான வக்து தான் இருக்கிறது என்ற பட்சத்தில் ஃபஜ்ருடைய சுன்னத் தொழக்கூடாது, மாறாக ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்தை, ஃபர்லான இரண்டு ரக்காத்தை தொழுது விட வேண்டும். இது போன்ற ஷராயித்துகள் ஃபுகஹாக்கள் வைக்கிறார்கள். அஸ்ஸாபிஉ ஏழாவது, வகபுலல் ஈதி, ஈதுடைய தொழுகைக்கு முன்பு நஃபில் என்பதும் கிடையாது, சுன்னத் என்பதும் கிடையாது. வலவ் ஃபில் மன்சிலி, வீட்டிலே ஆகியிருந்தாலும் சரியே, வாவ் வஸ்லியா, வீட்டில் இருந்தாலும் அல்லது ஈத்கா மைதானத்தில் இருந்தாலும் அல்லது வெளியே இருந்தாலும் ஈதுடைய தொழுகைக்கு முன்பு சுன்னத்தும் மக்ரூ ஆகும், நஃபில் தொழுவதும் மக்ரூ ஆகும். அதை வீட்டிலே தொழுதாலும் சரி, இல்லை என்றால் ஈத்கா மைதானத்தில் தொழுதாலும் சரி மக்ரூ. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க ஈதுடைய இஜ்திமாவுக்காக வேண்டி கூடக்கூடிய கூட்டம். எனவே இந்த இஜ்திமாவுடைய நேரத்தில் ஈது மாத்திரம்தான் சரியாக இருக்கும். தனித்தனியாக அவரவர்களுடைய தொழுகை ஒரு கூட்டத்தில் இன்திஷார் என்ற சிதறக்கூடிய தன்மை வெளிப்படுத்தும், சிதறக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும், ஏற்படுத்தும். அதனால சிதறுதல் இருக்கக்கூடாது, பிரிவினை இருக்கக்கூடாது. எனவே ஈது என்றால் ஈதுடைய ஹுதுபா மாத்திரம்தான், ஈதுடைய தொழுகை மாத்திரம்தான். அந்த ஈதுக்கு முன்னாடி வீட்டிலோ அல்லது ஈத்காவிலோ எந்த சுன்னத்தும் நஃபிலும் மக்ரூ ஆகும். அதே போல பெண்களாக இருந்தால் ஈதுடைய ஜமாத்திற்கு பிறகு, ஆண்களுடைய ஈதுடைய ஜமாத்திற்கு பிறகு பெண்கள் வீட்டிலே தொழுது கொள்ளலாம். அஸ்ஸாமினு எட்டாவது, வபஅதஹு ஐ பஅதல் ஈதி, ஈதுடைய தொழுகைக்கு பிறகு நஃபில் மக்ரூ ஃபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசல்ல தொழுவது மக்ரூ, வீட்டுல போய் தொழுது கொள்வது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, எந்த தவறும் இல்லை. அத்தாசிஉ ஒன்பதாவது மக்ரூஹான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கிறோம். வபைனல் ஜம்ஐனி ஃபி அரஃபத வ முஸ்தலிஃபத, அரஃபாவுடைய மைதானத்திலும் முஸ்தலிஃபாவுடைய மைதானத்திலும் இரண்டு ஜமாகளுக்கு மத்தியிலே, இரண்டு ஜமாகளுக்கு மத்தியிலே, அதாவது ஜமா பைன துஹர் வல் அஸர் ஃபி அரஃபா, அரஃபாவிலே துஹர் மேலும் அசரை ஒன்று சேர்ப்பது. ஜமா பைனல் மக்ரிப் வல் இஷா ஃபில் முஸ்தலிஃபா, முஸ்தலிஃபாவிலே மக்ரிப் இஷாவை ஒன்று சேர்ப்பது. இந்த லொஹர் அசருக்கு நடுவிலோ அல்லது மக்ரிப் இஷாவுக்கு நடுவிலோ வேறு நஃபில்கள் மக்ரூஹ் ஆகும்.
இந்த இடத்தில் மாத்திரம் இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியிலே நஃபில் என்பது தொழாமல் இரண்டையும் ஒன்றாகவே இணைத்து விட வேண்டும். இதற்கு ஏற்கனவே நாம் ஜமே ஹகீகி என்று கடந்த பாடங்களில் நாம் விளக்கியிருக்கிறோம். இந்த ரெண்டு தொழுகைகளுக்கு மத்தியிலே நஃபில் என்பது மக்ரூ ஆகும். அல் ஆஷிரு 10வது, வஐந்த வீக்கி வக்தில் மக்தூபத்தி, ஃபர்லுடைய நேரத்தின் நெருக்கடி இருக்கும் பொழுது, நெருக்கடி நேரத்தில் ஃபர்லுடைய தொழுகை அதனுடைய நேரம், அந்த நேரத்தின் நெருக்கடி, ஃபர்லுக்கே நேரம் இல்லாத போது சுன்னத்து மேலும் நஃபிலுக்கு இந்த இடத்தில் முக்கியத்துவம் தரக்கூடாது. முக்கியத்துவம் தருவது மக்ரூ ஆகும். இந்த இடத்தில் முக்கியத்துவம் என்பது ஃபர்லுக்கு மாத்திரம்தான். எனவே ஃபர்லுடைய நேரத்தினுடைய நெருக்கடி நேரத்திலே சுன்னத் மேலும் நஃபில் மக்ரூஹாக இருக்கின்றது என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே அந்த ஃபர்லு கதாவாகி விடக்கூடாது. ஃபர்லு கதாவாகி விடாமல் இருக்க அந்த ஃபர்லுக்கு முன்னுரிமை தர வேண்டும். நஃபில் அந்த இடத்துல தொழுவது, அந்த நேரத்தில் தொழுவது மக்ரூஹாகும். அல் ஹாதி அஷர 11வது, வ முதாஃபஅத்தில் அஹ்பசைனி ஐ இந்த முதாஃபஅத்தில் அஹ்பசைனி. மேலும் அஹ்பசைனி என்பது தஸ்னியா, அஹ்பஸ் அஹ்பசைன், அதாவது மலம் ஜலம் கழிப்பது. இந்த மலம் ஜலத்தின் மோதுதல் இருக்கும் பொழுது, முதாஃபஅத் என்றால் மலம் ஜலத்தினுடைய மோதுதல், மலம் ஜலத்தினுடைய நெருக்கடி இருக்கும் பொழுதுன்னு சொல்லிக்கலாம். மலம் ஜலத்தினுடைய கடும் நெருக்கடி இருக்கும் பொழுது நாம வந்து நஃபில் தொழுவது மக்ரூ. ஏன்? மனிதனுடைய சிந்தனை, தொழுகையாளியினுடைய சிந்தனை முழுக்க முழுக்க ஓர்மையோடு தொழுகையின் பக்கமே இருக்காது. எனவே தொழுகையின் பக்கம் சிந்தனை இருக்க இந்த மலம் ஜலத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்து விட வேண்டும். தாமதம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் மலம் ஜலத்தினுடைய அந்த தேவையை பூர்த்தியாக்கப்பட வேண்டும். அது முட்டி கொண்டு இருக்கும் பொழுது நஃபிலான வணக்கம் என்பது மக்ரூஹாக இருக்கும் என்பதை இந்த 11வது வகையிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், கடைசியாக நாம் வந்துவிட்டோம். இன்னும் இரண்டு தன்மைகள் இருக்கிறது இந்த பாடங்கள் நிறைவடைய. அஸ்ஸானி அஷர, 12வது மக்ரூஹான நேரம், அதாவது நஃபிலான தொழுகை மக்ரூஹாக ஆக்கப்படக்கூடிய 12வது நேரம். வஹுதூரி தஆமின் தஷ்தாகுஹு நஃப்சுஹு ஐ ஐந்த ஹுதூரி தஆமின். மேலும் ஏதேனும் உணவு ஆஜராகி விடும் பொழுது அந்த உணவு எப்படிப்பட்டது? தஷ்தாகுஹு நஃப்சுஹு, அவனுடைய மனோநிலை அதை விரும்புகிறது, அவனுடைய மனம் அந்த உணவை விரும்புகிறது, ஆசை கொள்கிறது, ஆர்வம் கொள்கிறது. அந்த ஆர்வம் கொள்ளக்கூடிய நேரத்தில் அந்த உணவு ஆஜராகும் பொழுது மக்ரூஹாக்கப்படுகிறது நஃபிலான தொழுகை. ஏன்? இந்த நேரத்தில் உணவுக்கு தான் முன்னுரிமை.
உணவு ஆஜராக இருக்க, தொழுகையாளி பசித்திருக்க, தொழுகைக்காக தக்பீர் கட்டும் பொழுது கட்டாயம் அந்த தொழுகையில் ஹுஷு ஹுது என்ற மன ஓர்மை, பயபக்தி இருக்காது. எனவே ஃபுகஹாக்கள் சொல்லுவார்கள், இந்த நேரத்தில் உணவுக்கு முன்னுரிமை கொடுத்து உணவை முடித்து கொண்ட பிறகு, உண்ட பிறகு தொழுகையில் ஈடுபடுவது சாலச் சிறந்ததாக இருக்கும். அஸ்ஸாலிசு அஷர, 13வது, வமா யஷ்கலுல் பால வயுஹில்லு பில் குஷூஇ. சில நுஸ்காக்களில், சில பிரதிகளில் வமா யுஷ்கிலுல் பால வயுஹில்லு பில் குஷூஇ என்பதாக எழுதுவார்கள். அந்த ஒன்று, அந்த ஒரு நேரத்திலும் என்ன யுஷ்கிருல் பால, அதாவது இந்த இடத்துல இப்படி வச்சுக்கணும், இந்த ஹுதூரி மா யுஷ்கிலுல் பால, நம்முடைய உள்ளத்தை ஈடுபடுத்தக்கூடிய ஒன்று ஆஜராகும் பொழுது, உள்ளத்தை ஈடுபடுத்தக்கூடிய ஒன்று ஆஜராகும் பொழுது நஃபில் தொழுகை மக்ரூ. வயுஹில்லு பில் குஷூஇ, நம்முடைய தொழுகையினுடைய அந்த மன ஓர்மையை கெடுக்கக்கூடிய, யுஹில்லு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒன்று ஆஜராகும் பொழுது நஃபில் தொழுகை மக்ரூ ஆகும். நம்முடைய சிந்தனையை ஈடுபடுத்துவது, சிந்தனையை மாற்றுவது அல்லது மன ஓர்மையை சிதைப்பது, இந்த போன்ற எந்த விஷயம் இருக்கும் பொழுதும் நஃபிலான தொழுகை என்பது மக்ரூ ஆகும். இது வந்து ஆம் பாதல் ஹாஸ், இது ஹாஸ், இது ஆம். பொதுவாக உணவு சொன்னாங்க, இதுவும் அப்படிதான் நம்முடைய எண்ணத்தை மாற்றிவிடும், மன ஒருமையை கெடுக்கும். அந்த உணவு ஆஜராகும் போது மாத்திரமல்ல, எந்த ஒரு காரியம் நம்முடைய சிந்தனையை ஈடுபடுத்துமோ, மாற்றிவிடுமோ, மன ஒருமையை சிதைத்து விடுமோ, இது போன்ற எல்லா நேரங்களிலும் நஃபிலான தொழுகை என்பது மக்ரூ ஆகும் என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், 13 நேரங்கள், இந்த 13 நேரங்களில் நஃபில் தொழுகை மக்ரூ என்பதை தெளிவாக கூறிவிட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இத்துடன் இந்த பாடம் நிறைவடைகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.